ஏண்டா முத்து, சபையின் முன்பாக ஏண்டி சுந்திரா, ஓடியாடி ஓடியாடி அடி தடிச்சு முண்டை, இது என்னடி இது கோலம்?
அம்மா ஏமா இந்த உனக்கு அருக்குதா இல்லையா?
ஏண்டி?
பாத்ரூம்ல குளிச்சுக்கினே இருக்கிற ஓடியாடி ஓடியாடி என்ன மாதிரி வேக வேகமா பாடி ஒரு பக்கம் ஜாயிட் ஒரு பக்கம் எட்டு கலாச்சு வேக வேகமா ஓடியாரு நீ கூப்பிடுறேன்னு
சரி, வாயில் அடியது சுந்திரா முத்து.
ஆ அம்மா ஆ
அப்படி இருந்தாலும் சபை முன்பாக வரும் பொழுது என்னுடைய தங்க சரிகை சேலையானதும் மின்னல் இடையானதும் கரத்திலே அணிந்திருக்கக்கூடிய கங்கண வளையலானதும் காலிலே அணிந்திருக்கக்கூடிய தண்டையானதும் எவ்வாறு பிரகாசிக்கிறது பார்த்தாயம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ நான் எப்படி இருக்குது?
அப்படி இருந்தாலும் முத்து, இன்னும் நான் எப்படி வருகிறேன் தெரியுமா?
ஆ ஆ அம்மா
நான் முத்து, சபை முன்பாக வரும் பொழுது என்னுடைய கூந்தலிலே அணிந்திருக்கக்கூடிய மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு மந்தாரை இப்படி சொல்லத்தக்கின வாசனை திரவம் நிறைந்த மலரெல்லாம் என் கூந்தலை அணிவித்து என் சபை முன்பாக வந்திருக்கிறேன்.
அம்மா ஆ ஆ ஆ கம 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 ஆ கம கம கமன்னு ஆ
எவ்வாறு இருக்கிறது? அப்படி இருந்தாலும் நாம வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆமா
என்னுடைய பர்த்தா யாதோ காரணமாக அழைத்திருக்கிறார், சென்று காண வேண்டும்.
ஆ அப்படி
புறப்படு போகலாம்.
ஆய் காவலே, என்னுடைய மனைவி வந்து விட்டாளா?
மகாராஜா அப்படியே வந்துட்டே இருக்காங்க.
ஐயோ ஸ்ரீராமா உந்தன் அருளை
மகாராஜா, என்னுடைய மனைவி வந்து விட்டாளா?
மகாராஜா. அப்படியே வந்துட்டே இருக்காங்க.
ஐயோ ஸ்ரீராமா உந்தன் அருளை
மகாராஜா.
அருளை.
தேவாதி தேவா.
அயோத்தி ராமா உந்தன் அருளை மறவேனே, உந்தன் அருளை மறவேனே. ஆட்டத்திலே ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, ஆட்டத்திலே ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே. என்ன சுகம் கண்டேன், நான் ஏது சுகம் கண்டேன்.
உந்தன் அருளை மறவேனே. உந்தன் அருளை மறவேனே. உந்தன் அருளை மறவேனே. ஆட்டத்திலே ஆடி பாடி அலைந்தேன் பெருமாளே. ஆட்டத்திலே ஆடி பாடி அலைந்தேன் பெருமாளே. முத்து, என்னுடைய பர்த்தா வந்து விட்டாரா?
அம்மா. ஆ, அதோ இருக்கிறார் பாரும்மா.
சென்று காண வேண்டும்.
ஆ.
அவர் பாதத்தை பணிய வேண்டும். ஆசி பெற வேண்டும். புறப்படு போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.